ஐஏஎஸ் அவர்களே, என்னோடு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற துறையினுடைய செயலாளர் மருத்துவர் செல்வராஜ் ஐஏஎஸ் அவர்களே, தமிழ்நாடு கடல்சார் வாரியத்தினுடைய முதன்மை செயலாளர், இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கிற நம்முடைய வெங்கடேசன் ஐஏஎஸ் அவர்களே, இந்திய தொழில் கூட்டமைப்பினுடைய தமிழ்நாடு மாநிலத்துடைய துணைத் தலைவர் அன்பிற்குரிய திருமிகு தேவராஜன் அவர்களே, நெடுஞ்சாலைத்துறையினுடைய தனி அலுவலர் தலைமை பொறியாளர் சந்திரசேகர் அவர்களே, தலைமை பொறியாளர் சத்யபிரகாஷ் அவர்களே, துறைமுக மேம்பாட்டாளர்களே, துறைமுக நிர்வாகிகளே, துறைமுக பணியாளர்களே, கடற்சார் சுற்று சார்ந்த செயல்பாட்டாளர்களே, மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறை சார்ந்த வல்லுநர்களே, கப்பல் கட்டுதலே பழுது பார்த்தல் போன்ற துறைகளிலே பணியாற்றுகின்ற துறை வல்லுநர்களே, இந்த மாநாடு கருத்தரங்கு வந்திருக்கும் பல்வேறு துறைகளை சார்ந்த பொறியாளர் பெருமக்களே, கடல்சார் வாரிய அலுவலர்களே, பணியாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த காலை நேரத்திலே எனது அன்பு கலந்த வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாடு கடல்சார் பிற மாநிலங்கள் கடற்கரை போல அல்லாமல் வங்காள விரிகுடா, அரபிக்கடல், இந்திய பெருங்கடல் என்ற மூன்று கடல்களை கடல்களையும் சம்பக்க சந்திக்கின்ற ஒரு தீபகற்ப கடற்பகுதியாக தமிழ்நாடு இயற்கையாக விளங்கி கொண்டிருக்கிறது. பன்னாட்டு கப்பல்கள் செல்லும் வழித்தடத்திலிருந்து மிக அருகாமையிலே உள்ள கடற்கரை கொண்ட பகுதியாக தமிழ்நாடு விளங்குகிறது. தெற்கே நமக்கு உறங்கிய நெருவுகள் என்று சொல்லப்படுகிற இலங்கை நாடு என்பது அருகிலேயே இருக்கிற ஒரு இயற்கையான அமைப்பாக இது அமைந்திருக்கிறது. பதினாலு கடலூர் மாவட்டங்கள் தமிழ்நாட்டினுடைய கடல்சார் பகுதியும் பயன்படுத்துகின்ற ஒரு நிலை நம்முடைய தமிழ்நாட்டுக்கு விளங்குகிறது.
குறிப்பாக தங்கள் வாழ்வாதாரத்திற்கு கடைப்பகுதியிலே குடியிருந்து மீன்பிடி தொழில் போன்றவைகளை இன்றைக்கு மீனவ பெருமக்கள் தன்னுடைய வாழ்வாதாரமாக இந்த தொழிலை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மீன்பிடி துறைமுகங்கள் என்பது மீன் வளர்ப்பு பண்ணைகள். வணிக ரீதியாகவும் ஒன்றியம் மற்றும் மாநில அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுகங்கள் மக்கள் பொழுதுபோக்கும் கடற்கரை பகுதியாக கூட பீச் என்ற அடிப்படையில் இன்றைக்கும் பல இடங்களிலே விளங்கிக் கொண்டிருக்கிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பகுதிகளாக அலைக அலை ஆலயத்து காடுகள் இன்றைக்கும் விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஆமைகள் முட்டையிடும் பகுதிகள், மன்னார் வளைகுடா போன்ற பவள பல பகுதிகள் பாறைகளும் நிறைந்த பகுதியாக இயற்கையாக தமிழ்நாடு அமைந்திருக்கிறது. பறவைகள் சரணாலயம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கோயில்கள், குறிப்பாக தமிழ்நாட்டிலே ஆன்மீக பெருமக்கள் விரும்புகிற திருச்செந்தூர், ராமேஸ்வரம், வேளாங்கண்ணி போன்ற இவைகள் கூட கடற்கரை பகுதியில்தான் அவைகளெல்லாம் சிறப்பாக அமைந்திருக்கிறது. இஸ்லாமிய வழிபாட்டு தலம் என்று சொல்லப்படுகிற நாகூர் கூட கடல் ஒட்டி இருக்கிற பகுதியாகத்தான் தமிழ்நாட்டில் இயற்கையாக அமைந்திருக்கிறது. கலங்கரை விளக்கங்கள் போன்ற இவைகளை கூட நாம் குறிப்பிடலாம். தமிழ்நாடு மிக பழமையான கடல்சார் வரலாற்றை கொண்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதைத்தான் இங்கே சிறப்பு விருந்தாக அழைத்து நம்முடைய பாலிவால் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். ஆயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்ததாக கூறப்படுகிற ஒரு பெண்பால் புலவர் தான் இந்த திரைக்கடல் ஓடியும் திரைவன் தேடு என்கிற முதுமொழியை அவர்தான் முதல் முதலாக பயன்படுத்தியிருக்கிறார்.